அ.தி.மு.க சின்னம் தொடர்பாக தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி முடிக்க காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும் என உயர்நீதிமன்றத்தில் EPS வழக்கு தொடர்ந்துள்ளார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்குகிறார் செய்தியாளர் ஆனந்த்குமார். ஆனந்த்குமார், வணக்கம். இது குறித்தான கூடுதல் தகவல்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம். அ.தி.மு.க பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமி தேர்ந்தெடுக்கப்பட்டது கட்சியின் விதிகளில் தொடர்பாக திருத்தம் கொண்டு வரப்பட்டது உள்ளிட்டவற்றை எதிர்த்து ரவீந்திரநாத், CSC Palaniswami, Pugazhendhi உள்ளிட்டோர் தேர்தல் ஆணையத்திடம் மனு அளித்திருந்தனர். இந்த மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி அவர்கள் சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் ஆணைய விசாரணைக்கு தடை விதிக்கப்பட்ட தடையை நீக்கினர். மேலும் தேர்தல் ஆணையம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீடு உத்தரவின் அடிப்படையில் ஒரு அரசியல் கட்சியின் இரு பிரிவுகள் இருந்தால் எந்த பிரிவு உண்மையான கட்சி என்பது குறித்து விசாரிக்க தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரம் வழங்கி உத்தரவு பிறப்பித்தது. இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி சார்பில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த புதிய மனுவில் தேர்தல் ஆணையத்திற்கு விதிக்கப்பட்ட அந்த உத்தரவின் அடிப்படையில் உரிய காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டும். ஏனென்றால் 2026ஆம் ஆண்டுக்கான சட்டமன்ற தேர்தலுக்காக நெருங்கி வரும் சூழ்நிலையில் அதற்காக தாங்கள் தயாராக வேண்டிய சூழல் உள்ளதாகவும், எனவே இந்த நிலையில் அதற்கான ஏற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் காலக்கெடுவை நிர்ணயிக்க தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் எனவும் அந்த மனுவில் கோரியிருக்கிறார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.